Canada ல இந்தியாவுடைய உளவுத்துறை ஏஜென்ட்டுகள் தொடர்ந்து குற்ற செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா அந்த நாட்டு அரசு குற்றம் சாட்டி இருந்தது. அது மட்டும் இல்லாம இந்தியாவுடைய தூதரக அதிகாரிகள் சிலரையும் வெளியேற்றி இருந்தது. இப்படி இருக்கக்கூடிய நிலையில அந்த பஞ்சாயத்துக்கும் பிரதமர் Modi-க்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு இப்போ அந்த நாட்டு அரசு விளக்கம் கொடுத்திருக்கு. இந்தியால பிரிவினை பேசும் நபர்களுக்கு Canada தொடர்ந்து அடைக்கலம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறதா மத்திய அரசு குற்றம் சாட்டி வந்தது. அதுலயும் குறிப்பா நுஜாருங்க கூடிய சீக்கிய மதத்தை சேர்ந்த தலைவர் காலிஸ்தான் பிரிவினை பேசி இந்தியால சதி செயல்களை செய்ய ஊக்குவிக்கிறதாவும் விமர்சிச்சுக்கிட்டு இருந்தது. மேலும் நிஜார தங்கள் வசம் ஒப்படைக்கணும்னு Canada வை இந்தியா வலியுறுத்துச்சு. ஆனா அந்நாட்டு அரசு இதையெல்லாம் பெருசா கண்டுக்கவே இல்லை. இந்த நிலையில தான் சில நாட்களுக்கு முன்னர் நிஜார மர்ம நபர்கள் சுட்டு கொன்னாங்க. இந்த தாக்குதலுக்கு பின்னால இந்தியா இருக்கிறதாவும் இந்தியாவுடைய உளவுத்துறை ஏஜென்ட்டுகளே இதை செஞ்சிருக்கிறதாவும் Canada குற்றம் சாட்டி இருந்தது. தொடக்கத்துல இந்த குற்றச்சாட்டுகளுக்கு இந்தியா பதில் சொல்லல. ஆனா Canada வோ இதை விடுறதா இல்ல. உள்துறை அமைச்சர் அமித்ஷா மீது Canada அதிகாரிகள் சரமாரியான குற்றச்சாட்டுகளை அடுக்கினாங்க. ஆனா அனைத்து குற்றச்சாட்டுகளுக்கும் இந்தியா மறுப்பு தெரிவிச்சது. இந்த பிரச்சனை குறித்து இரு நாடும் பேசி தீர்வு காணணும்னு வலியுறுத்துச்சு. மறுபுறம் Canada அதிகாரிகளோ இந்தியா மீதான குற்றச்சாட்டை அமெரிக்க ஊடகங்களுக்கு பேட்டியா கொடுத்து விஷயத்த வேணும்னே ஊதி பெருசாக்குனாங்க. இந்த சம்பவத்துக்கு இந்தியா தரப்புல இருந்து கடுமையான கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டது. பதிலுக்கு Canada கிட்ட இருந்து இந்திய தூதரக அதிகாரிகள் சிலர் வெளியேற்றப்பட்டாங்க. இந்தியாவும் அதையே செஞ்சுது. இப்படியா இரு நாடுகளுக்கும் இடையேயான பஞ்சாயத்து நாளுக்கு நாள் தீவிரமடைஞ்சுக்கிட்டே இருந்தது. Canada இந்திய பிரதமர் நரேந்திர Modi யை குறிவைக்கிறதாவும் சொல்லப்பட்டது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் அப்படியெல்லாம் எதுவும் இல்லைன்னு Canada இப்போ ஒரு விளக்கம் கொடுத்திருக்கு. இது சம்பந்தமா Canada நாட்டு அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில Canada ல நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்திய ஏஜென்ட்டுகளை தான் நாங்க குற்றம் சாட்டியிருந்தோம். ஆனா பிரதமர் modi, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல நாங்க இதுல குற்றம் சாட்டல. இங்க நடக்கக்கூடிய குற்றங்களோட இவங்களை தொடர்பு படுத்தக்கூடிய எந்த ஆதாரமும் எங்க கிட்ட இல்லவும் இல்லைன்னு Canada அரசு இப்போ புது விளக்கத்தை கொடுத்திருக்கு. சர்வதேச அளவுல இந்தியா மிகப்பெரிய பொருளாதார நாடா வளர்ந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்தியாவை பகச்சுக்கிறது அவ்வளவு சரியான நடைமுறையா இருக்காதுங்கிறதுனால Canada இப்ப இந்தியா கிட்ட சரணடைஞ்சிட்டதா அரசியல் விமர்சகர்கள் தரப்புல சொல்லப்படுது.